அடுத்ததாக நம்மிடையே வாழ்த்துரை வழங்க வரவிருப்பது திரு நன்மாரன் சார் அவர்கள். இவர்கள் வந்து எங்களுடைய நெருங்கிய நல்ல குடும்ப நண்பர். சார் பார்த்தீங்கன்னா retired commercial tax officer. But sir
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். இதயபூர்வமான யோகா தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதை எதை புத்தர் என்ன சொல்றாருன்னா, எதை செஞ்சாலும் அதை இதயபூர்வமாக செய்யுங்கள் அப்படிம்பார். நம்முடைய டாக்டர் பிரீத்தி அவர்களும் டாக்டர் தமிழ்மணி அவர்களும் எந்த பணி செஞ்சாலும் அது வந்து ரொம்ப இதயபூர்வமாக தான் செய்வாங்க. நான் வந்து என்னுடைய 50வது வயதில் யோகா டிப்ளமா இன் யோகா முடித்தேன். ஆனால் என்னுடைய ஆசிரியர்கள் வந்து 50 வயதில் யோகா கற்றுட்டு என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் கேட்டாங்க. எனக்கு இன்டர்வியூ பண்ணவங்க. முதல்ல என்னுடைய குடும்பத்துக்கு, ஏன்னா என்னுடைய டாட்டர் வந்து ஸ்பெஷல் சைல்டு, அவளுக்காக தான் நான் லேர்ன் பண்ணேன். அவங்க கொடுத்த டாக்டர் பிரீத்தியும் டாக்டர் தமிழ்மணியும் கொடுத்த இன்ஸ்பிரேஷன் தான் நான் வந்து பப்ளிக்கில் போய் நான் மாவட்ட மைய அலுவலகத்தில் தொடர்ந்து 10 ஆண்டுகளாக நான் கொடுத்துட்ருக்கேன் யோகா பயிற்சி. அந்த யோகா பயிற்சியில் நிறைய பேர் பெனிஃபிட் அடிச்சிருக்காங்க. அகிலாண்டேஸ்வரின்னு முத்தரசன்லேருந்து வந்திருக்காங்க மேடம். வாங்க மேடம். அவங்க வந்து ஆக்சுவலி நடக்க முடியாமல் வந்தவங்க. என்னுடைய யோகா கிளாஸில் ஒரு 3 மாதம் யோகா கிளாஸ் 3 மந்த்ஸுக்கு அப்புறம் இதானீங்களா சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நானே நிகழ்ச்சி முடிவில் சார் பற்றி சொல்லணும்ட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு வெளிப்படையாக சொல்கிறேன், யோகான்றதுலாம் ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் வந்து லைப்ரரிக்கு வந்தபோது ஃப்ரீ கிளாஸ் சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, என்னத்தை அப்படி சொல்லி தந்துட போகிறாங்க அப்படின்னு ஒரு அசால்ட்டாக நான் போனேன். நான் போயிட்டு சார் வந்து சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து அதை இப்போ ஒரு மணி நேரம் கிளாஸ் வந்து சார் சொல்லி தந்தாங்க. ரொம்ப ஈடுபாடோடு செஞ்சேன். செஞ்சு முடித்ததும் உடம்பு வந்து அப்படியே ரொம்ப லேசாயிடுச்சு. என்னால் அதை நம்பவே முடியல அந்த மாற்றத்தை. இவ்வளோ ஒரு மாற்றம் இதில் இருக்கா, நம்ம இதை போயா இவ்வளோ நாள் நம்ம தப்பாக நினச்சிருந்தோம் அப்படின்னு நான் வந்து நினச்சிருந்தேன். முட்டி வலியால் தான் நான் ரொம்ப எனக்கு உட்கார முடியாது, எழுந்திரிக்க முடியாது, பஸ்ஸில் ஏற முடியாது, அந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு தான் நான் போனேன். சார்கிட்ட ஒரு நாளைக்கு அந்த ஒரு மணி நேரம் கிளாஸ் தான் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு இப்போவும் நல்லா இருக்குது. இது எனக்கு ரொம்ப நான் ஃபீல் ரொம்ப எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர்கிட்ட சொல்லி நிறைய பேரை கிளாஸ்க்கு நான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன். சாரை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரீயாக சொல்லித்தரது நம்ம அதெல்லாம் பயன்படுத்திக்கணும். சாருக்கு என்னுடைய ரொம்ப வாழ்த்துக்கள்.
தேங்க்யூமா, thank you. அம்மா
எப்படி
கையில் சேர்த்து பிடிச்சிக்கோங்க.
ஏம்மா? அதாவது மன அழுத்தம், மனச்சோர்வு இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மனச்சோர்வு, மனச்சிதைவு நோய், குடும்பத்தில் ஒரு நல்ல இணக்கமான சூழல் இல்லாத நிலை, இது எல்லாத்துக்குமே யோகா மட்டும்தான்.
யோக பயிற்சியை வந்து தொடர்ந்து டெய்லி ஒரு அரை மணி நேரம் பண்ணிங்கனாலே எத்தகைய எவ்வளவு பெரிய வாழ்க்கை போராட்டங்கள்னாலும் ஜெயிச்சு காட்டலாம். அதுக்கு வந்து நானே அதுக்கு உதாரணம். ஏன்னா சொல்ல முடியாத அளவுக்கு நான் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். இந்த டிப்ளமா இன் யோகா முடித்ததுக்கப்புறம் நான் மட்டும் இல்லை, என்னை சேர்ந்த சமுதாயத்துக்கும் சேர்த்து என்னால் பயன்பட முடியுது அப்படின்னா டாக்டர் பிரீத்தி அவர்களுடைய, டாக்டர் தமிழ்மணி அவங்க ரெண்டு பேருடைய இன்ஸ்பிரேஷன் தான். ஆரம்பத்தில் நான் கேட்டப்ப எல்லாருமே இது வந்து நல்ல விஷயம் இல்லை, ஏதாவது பிரச்சனைகள் வரும், அதுவும் பொது இடத்துல நீங்கள் எப்படி எடுக்க முடியும்னு தான் சொன்னாங்க. ஆனால் இவங்க கொடுத்த தைரியம் தான் நான் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக எடுத்துகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர்த்துக்கு நான் வந்து என்ன இது யோகா அவேர்னஸ் கொடுத்துருப்பேன், யோகா பயிற்சியும் கொடுத்துருக்கேன். அதே போல் சிறப்பு பள்ளிகள்லையும் நார்மல் ஸ்கூல்லையும் இப்போ கொடுத்துட்ருக்கேன். இந்த இவ்வளவுக்கு காரணம் வந்து அவங்களுடைய ஈடுபாடு, அவங்களுடைய தொடர்ந்து எனக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு. அதே போல் என்னுடைய மனைவிக்கு வந்து பிளாக், அதாவது ஹார்ட்டில் வந்து பிளாக் ஏற்பட்டது. அப்போ வந்து என்ன செய்யறதுன்னு புரியாமல் தடுமாறிட்டு இருந்தோம். அவங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ண முடியாத சூழல். EECPன்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அந்த ட்ரீட்மெண்ட் வந்து GHல இருக்குது, அதே போல் நாகர்கோயிலில் இருக்குது. டாக்டர் தமிழ்மணி வந்து நான் நாகர்கோயிலுக்கு வரேன், உங்களுக்காக நான் அதை ட்ரீட்மெண்ட்டை முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னாங்க. கடைசியில் நம்ம GHலே இருந்தனால டாக்டர் இவங்க பிரீத்தி மேடம் வந்து அந்த HOD இதய நோய் நிபுணர் வந்து கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. நீங்கள் சர்ஜரி தான் பண்ணணும், EECPக்கு உங்களுக்கு அனுமதிக்க முடியாது அப்படின்னாங்க. அவங்க வந்து ஃபைட் பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அந்த EECP கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணால் இன்றைக்கி நல்லா இருக்காங்க. அந்த வகையிலையும் அவங்களுக்கு வந்து மனம் நிறைந்த நன்றிகள். ரொம்ப நெகிழ்ச்சியான தருணங்கள் நிறையா இருக்குது, பேசுகிறதுக்கு டைம் இல்லை. அதனால் யோகக்கலை கற்று உங்களுடைய எண்ணங்கள் வான் நோக்கி உயர வேண்டும், எழுத்தெல்லாம் சுடராகி எரிய வேண்டும், வண்ணங்கள் தெரியாத பார்வை வேண்டும், பெண்ணென்றால் தாயென்று பார்க்க வேண்டும், என்றைக்கும் கலங்காத நட்பு வேண்டும், யோகக்கலை கற்று 100 ஆண்டு காலம் நீங்கள் வாழ வேண்டும் என்று மனம் நிறைந்த வாழ்த்துக்களோடு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார் ஒரே நிமிஷம். நன்றி திரு நன்மாரன் சார் அவர்களே. சாருக்கு வந்து ஹானர் பண்ண doctor Tamilmani sir, sir please பொன்னாடை அணிவித்து ஒரு சிறிய அன்பளிப்பு.
குடும்ப நண்பர்கள்.
Thank you sir.